சாணக்கியன் எம்பிக்கு விடுக்கப்பட்ட பகிரங்க சவால். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் பிள்ளையானுக்கு தொடர்பு, அமைச்சர் வெளியிட்ட தகவல். Mahinda மற்றும் ranil இன் முடியை கூட தொட முடியாது, அனுர அரசிற்கு சவால் விடும் எம்பி. தேசபந்துவின் பிணையை ஆட்சேபித்து மேல் நீதிமன்றம் செல்லும் மன்றாடியர் நாயகம். யாழில் போதைப்பொருள் கலந்த மாவாவுடன் இளைஞன் கைது. இலங்கையில் 12,000 பேர் வரை வருடாந்தம் விபத்துகளால் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனுக்கு சமூக செயற்பாட்டாளர் ஒருவரால் பகிரங்கமான சவால் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது மூடி மறைக்கப்பட்டிருந்த பல குற்றங்கள் வெளிச்சத்திற்கு கொண்டுவரப்பட்ட வண்ணம் உள்ளன. அதேபோன்று அந்த குற்றங்களுக்கு பின்னணியில் இருந்த பல அரசியல் தலைகளும் வரிசையாக கைது செய்யப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவினால் மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஏரிவில் கிராமத்திற்கு ஒதுக்கப்பட்டிருந்த நிதியில் பாரிய ஊழல் இடம்பெற்றுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனின் சகாக்களே இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக சமூக செயற்பாட்டாளர் வதனகுமார் குற்றம் சுமத்தியுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்ட பிள்ளையானுக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுடன் தொடர்பு உள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜேபால தெரிவித்தார். நேற்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தகவலை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்களுடன் பிள்ளையானை தொடர்பு படுத்தும் கணிசமான தகவல்கள் எமக்கு கிடைத்துள்ளன. அது குறித்து விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். எந்தவொரு குற்றத்தையும் மறைக்க நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். எந்தவொரு குற்றவாளியும் சுதந்திரமாக நடமாட அனுமதிக்க மாட்டோம். நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவது கட்டாயமாகும். நீதி வெல்ல வேண்டும். இதை அடைய தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம் என்று அமைச்சர் மேலும் தெரிவித்தார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் காணாமற் போனமை சம்பந்தமாக பிள்ளையான் பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் விசாரணை வலயத்திற்குள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தால் Mahinda மற்றும் ranil இன் முடியை கூட தொட முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். கொள்ளையர்களை பிடிப்பதாக பெருமை பேசினாலும் Mahinda ராஜபக்ஷ அல்லது ranil விக்ரமசிங்க மீது இந்த அரசாங்கம் கை வைக்காது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். பெரிய மீன்களுக்கு பதிலாக சில சிறிய மீன்களை மட்டுமே பிடிப்பீர்கள். தற்போதைய அரசாங்கம் கைது செய்த ஒரே நாடாளுமன்ற உறுப்பினர் நான் தான் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் தசநாயக்க மேலும் கூறினார். பெருகல தடுப்பு முகாம் மிகவும் ஆபத்தானது என்றும் இருப்பினும் அரசாங்கம் பட்டலந்தை மட்டுமே தொடர்ந்து கூறி வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
தேசபந்து தென்னக்கோனுக்கு பிணை வழங்கியதை எதிர்த்து மேல் நீதிமன்றத்தில் மனுதாரர் சார்பாக ஆட்சேபனை மனுவை தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மேலதிக மன்றாடியர் நாயகம் திலீப பீரிஸ் அறிவித்துள்ளார். மாத்தறை நீதவான் அருண இந்திரஜித் புத்ததாச தலா 1 மில்லியன் ரூபாய் பெறுமதி கொண்ட 2 தனிப்பட்ட சரீர பிணைகளின் பேரில் தேசபந்து தென்னக்கோனுக்கு பிணை வழங்கியுள்ளார். சாட்சிகளின் விடயத்தில் சந்தேக நபர் தலையிடக்கூடாது என்றும் அத்தகைய நடவடிக்கைகள் பிணையை ரத்து செய்ய வழிவகுக்கும் என்றும் மாத்தறை நீதவான் கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்துள்ளார். பிணை நிபந்தனைகளுக்கு மேலதிகமாக சந்தேக நபருக்கு பயண தடையை நீதிமன்றம் விதித்ததுடன் அவரது கடவு சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கவும் நீதவான் உத்தரவிட்டார். எனினும் சந்தேக நபரை பிணையில் அனுமதிப்பதை மேலதிக மன்றாடியர் நாயகம் கடுமையாக எதிர்த்தார். அவர் தொடர்பாக நடந்து வரும் விசாரணைகள் ஒரு முக்கியமான கட்டத்தில் இருப்பதாகவும் சந்தேக நபரை விடுவிப்பது விசாரணை செயல்முறைக்கு தடையாக இருக்கும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். யாழ்ப்பாணம் கொக்குவில் குளப்பட்டி பகுதியில் போதை மாத்திரைகள் மற்றும் கஞ்சா கலந்த மாவாவுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரினால் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. 19 வயதான குறித்த சந்தேக நபரிடமிருந்து 94 போதை மாத்திரைகளும் 465 கிராம் கஞ்சா கலந்த மாவாவும் மீட்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் கைதான சந்தேக நபரை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இலங்கையில் நாளாந்தம் 30 முதல் 35 வரையான விபத்துகளுடன் தொடர்புடைய மரணங்கள் பதிவாகுவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த சுகாதார அமைச்சின் தொற்றா நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் சமிதா ஸ்ரீதுங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி இலங்கையில் 10,000 முதல் 12,000 பேர் வரை வருடாந்தம் விபத்துகளால் உயிரிழப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கொரோனா பரவலுக்கு பின்னர் 2019ஆம் ஆண்டு முதல் விபத்துக்கள் மற்றும் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை ஓரளவு குறைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். 2019ஆம் ஆண்டிற்கு முன்னர் வருடாந்தம் விபத்துகளால் பாதிக்கப்பட்ட 1.3 மில்லியன் பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் அந்த எண்ணிக்கை தற்போது 1 மில்லியனாக உள்ளது. எவ்வாறாயினும் தற்போதைய போக்கின்படி அடுத்த 5 முதல் 10 ஆண்டுகளில் குறித்த எண்ணிக்கை 2 அல்லது 3 லட்சத்தால் அதிகரிக்கலாம். இதனை மாற்றியமைப்பதற்கு ஒருங்கிணைந்த திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் சுகாதார அமைச்சின் தொற்றா நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் சமிதா ஸ்ரீதுங்க தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பதுளை பண்டாரவளை வீதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் ஒருவர் காயமடைந்துள்ளார். பண்டாரவளை நகரில் குப்பைகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டிருந்த ஒருவர் மீது மோட்டார் சைக்கிள் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது.
பண்டாரவளையை சேர்ந்த 36 வயதுடையவரே விபத்தில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சம்பவத்தில் காயமடைந்த மோட்டார் சைக்கிள் சாரதி சிகிச்சைகளுக்காக தியத்தலாவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.